அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. Which of the following alkanes can be synthesized by the Wurtz reaction in good yield? அது என்ன சொல்கிறாங்கன்னா, அல்கேனுடைய தயாரிப்பில் இந்த உட்ஸ் வினையை பொறுத்த மட்டும் எது அதிகப்படியான வினை விளைபொருளை கொடுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த நான்கு இதில் ஒன்று தான் ஆன்சரு. இந்த நான்குமே வினை விளைபொருள். இந்த நான்கு தயாரிப்பில் எதுக்கு அதிகமான வினை விளைபொருள் வரும், அதான் ஆக்சுவலாக கொஸ்டின். ஓகே, இப்போ இதில் சிம்பிளாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த உட்ஸ் வினையை பொறுத்த மட்டும் உட்ஸ் வினை இது ஆக்சுவலாக ஒரு சீர்மை உடைய ஹைட்ரோ கார்பனை கொடுக்கும். அதாவது சீர்மை, சிமிட்ரி அப்படின்னு சொல்லுவோம், சரியா? இந்த சிமிட்ரி உடைய ஹைட்ரோ கார்பனை கொடுக்கணும். அப்போ சிம்பிளாக இதில் ஆப்ஷனில் எது சீர்மையாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ ஏன் இது சிமிட்ரிக்கு வந்து அதிகமான ஈல்டு கொடுக்கும் அப்படின்னா, அன்சிமெட்ரி வரும்போது, சீர்மையற்ற ஹைட்ரோ கார்பன் வரும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட வினை விளைவுகள் கொடுக்கும். அதனால அதை பிரிச்சு எடுக்கிறது கஷ்டம். இது ஒரு டிராபேக் ஆஃப் the Wurtz வினை. அதாவது இது ஒரு குறைபாடு இந்த உட்ஸ் வினையை பொறுத்த மட்டும். உட்ஸ் வினைங்கிறது என்னது? பொதுவான வினை. ஆர் எக்ஸ் ப்ளஸ் 2 mole sodium plus X R gives என்ன இருக்கும்? R bond R plus NaX ரெண்டு டைம் அப்படின்னு வரப்போகுது. இப்போ இதுவே CH3 Cl plus 2 mole sodium plus Cl CH3 அப்படின்னு எழுதணும் அப்படின்னா, இங்கே நமக்கு CH3 CH3 plus 2 mole sodium chloride அப்படின்னு வரும். அப்போ இந்த குளோரின் இரண்டுமே இந்த ரெண்டு சோடியத்தோட சேர்ந்துட்டு சோடியம் குளோரைடாக வெளியே போகுது. மீதி இருக்கக்கூடிய இந்த CH3 CH3 சேர்ந்து நமக்கு ஒரு odd number of carbon containing hydro கார்பனை கொடுக்குது. இது ஆக்சுவலாக ஒரு சிமிட்ரி தான். இந்த இடத்துல கட் பண்ணலாம் ரெண்டு ஈக்குவல் ஹாஃபா. அப்போ நம்ம எளிதில் இந்த கொஸ்டினுக்கு, வினாவுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ஆப்ஷன் வச்சு ஈஸியாக போயிடலாம். இப்போ இதில் பாருங்க, இருக்கிற இந்த இடத்துல ஆப்ஷன் வச்சு பார்த்தோம் அப்படின்னா CH3 two times CH, அப்புறம் CH2 இருக்குது. திரும்ப CH CH3 two times இருக்குது. இப்போ இது சிமெட்ரியாக நம்ம கட் பண்ண முடியாது. ஒன்று இந்த இடத்துல கட் பண்ண முடியும், அல்லது இங்கே கட் பண்ண முடியும். அப்படி பண்ணோம்னா நமக்கு சிமெட்ரி கிடைக்காது. ஆனால் இதுவே இப்போ இந்த மூலக்கூறு எடுத்து பாருங்க. நம்ம செகண்ட் ஆப்ஷனில் இருக்குது CH3 two time CH single bond CH2 single bond CH2 single bond CH CH3 two times. இப்போ இந்த மூலக்கூறை பார்க்குறோம். இப்போ இது ஆக்சுவலாக நமக்கு எப்படி இருக்குன்னா ஒரு சிமெட்ரியாக தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல கட் பண்ணோம் அப்படின்னா CH3 two times CH CH2 Br plus இரண்டு sodium plus Br CH2 CH C CH3 two times அப்படின்னு வருது. இப்போ இந்த ரெண்டு பிஆரும் சேர்ந்து இந்த ரெண்டு சோடியத்தோட வினைபுரியும் போது நமக்கு மைனஸ் NaBr, அதாவது கீழே எழுதுறேன், மைனஸ் 2 NaBr அப்படின்னு வெளியே போகுதுன்னு வைங்க. மீதி இருக்கிறது என்ன இருக்கான்? CH3 2 CH CH2 again CH2 இந்த பகுதி அடுத்து CH CH3 two times அப்படின்னு வரும். அப்போ இதுதான் ஆக்சுவலாக சிமெட்ரியுடைய அல்கேன் இந்த ஆப்ஷன்ஸ்ல இருந்து. எனவே இந்த உட்ஸ் வினையை பொறுத்த மட்டும் நமக்கு சீர்மையுடைய ஹைட்ரோ கார்பனோட இந்த பி ஆப்ஷன் is அதிகமான ஈல்டை கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் செய்யப்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். Thank you very much.